உங்களுடைய ஒத்துழைப்பிற்கும் மாணவ மாணவிகளுடைய ஒத்துழைப்பிற்கும் நன்றியை கூறிக்கொண்டு, பட்டை தீட்டப்படாத வைரங்களாக இன்று கல்வி திருவிழாவில் பங்கெடுத்துக் கொண்ட பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இலக்கிய மன்றமானது தொடர்ந்து உதவிக்கரம் நீட்டி நாங்கள் பட்டை தீட்டப்படாத வைரத்தை நாங்கள் பட்டை தீட்டிய வைரமாக உலகறிய செய்ய ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறோம். சிறிய கனவுகளை காண்பவர்கள் தொடர்ந்து அற்ப மனிதர்களாகவே வாழ்கிறார்கள். உங்கள் கனவுகள் வானமாக இருக்கக்கூடாது, பிரபஞ்சமாக இருக்க வேண்டும். உங்கள் கனவுகள் மற்றும் இலக்குகள் நீங்கள் நீங்கள் மட்டுமே சொந்தமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் அதற்கு சொந்தமாக இருக்கக்கூடாது, அதை நெருங்க முடியாததாக இருக்க வேண்டும். கடந்த கால கண்ணீரை கண்டு கொண்டிருப்பவன் வாழ்க்கை முடிந்து போன ஒன்று. அதாவது பத்தாம் வகுப்பில் எவ்வளவு மதிப்பெண் பெற்றிருந்தாலும் அதை கவலைப்படாமல் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறேன். உங்கள் கனவுகளுக்கு நீங்கள் மட்டுமே உயிர் கொடுக்க முடியும். அப்துல் கலாம் அவர்களின் வார்த்தையைப் போல கனவு காணுங்கள். எந்த விஷயத்தையும் சொல்லை விட செயல் சிறந்தது. நீங்கள் சொல்லுவதை விட கூறுவதை விட அதை செய்து காட்டுவீர்கள் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு வழங்க வேண்டும். ஆயிரம் மாணவர்கள் ஐந்து ஆண்டுகள் ஆயிரம் பட்டதாரிகள் என்ற கோட்பாட்டை இப்போது இன்று சாத்தியமாகும் புள்ளியில் நாம் அறிந்துள்ளோம். விரைவில் என் அன்பு மாணவ மாணவிகள் உங்களை நாங்கள் தொடர்ந்து சந்தித்து உங்களை அந்த புள்ளியில், அந்த வெற்றி புள்ளியில் உங்களை அமர்ந்து வைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டியது ஒன்று மட்டும்தான், படிப்பு, படிப்பு, படிப்பு. கல்வி மட்டுமே நம்மளுக்கு மகுடம் சூட்டும். அதை நீங்கள் சூட்டிக் கொள்வது மட்டுமே ஆகச்சிறந்த ஒன்று. ஆதலால் அதை எங்களுக்கு நீங்கள் செய்து காட்டுவீர்கள் என்ற நம்பிக்கையை அளிக்க இணைவோம். வாருங்கள். வரும் காலங்களில் இலக்கிய மன்றத்துடன் என்றும் இணைந்து. நன்றி, வணக்கம்.